இன்றைய முக்கிய நிகழ்வுகள். சங்கராபரணி ஆற்றில் கழிவுநீர் கலப்பதாக புகார். மாவட்ட ஆட்சியர் நேரில் ஆய்வு. புதுச்சேரிக்கான காவிரி நீர் கேட்டு கர்நாடக முதல்வருக்கு கடிதம். வைத்திலிங்கம் எம்பி தகவல். புதுச்சேரிக்கான காவிரி நீரை வழங்க கோரி கர்நாடக முதலமைச்சருக்கு கடிதம் எழுத உள்ளதாக மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் வைத்திலிங்கம் எம்பி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் வைத்திலிங்கம் எம்பி அவரது அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், புதுச்சேரியில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளிலும் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தை பாஜக கூட்டணி அரசு கொண்டு வந்ததாக குற்றம் சாட்டிய அவர், ஆண்டுதோறும் அரசு பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கை குறைந்து வருவதாகவும், மேலும் அனைத்து பள்ளிகளிலும் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தை கொண்டு வந்ததற்கு பதிலாக விரும்புபவர்களுக்கு மட்டும் சிபிஎஸ்இ பாடத்திட்டம் கொண்டு வர வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். தொடர்ந்து பேசிய அவர், புதுச்சேரிக்கான காவிரி நீரை வழங்க வலியுறுத்தி கர்நாடக முதலமைச்சருக்கு கடிதம் எழுத உள்ளதாக தெரிவித்த அவர், காவிரி நீர் விவகாரத்தில் புதுச்சேரி அரசு எடுக்கும் முடிவுக்கு முழுமையாக காங்கிரஸ் கட்சி ஆதரவு தரும் என்றும் உறுதியளித்தார். மேலும் கர்நாடக அரசை புதுச்சேரி அரசு கண்டித்தால் காங்கிரஸ் கட்சியும் கண்டிக்கும் எனவும் தெரிவித்தார்.
அவர்களுக்கு, முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் கடிதம் எழுத இருக்கோம். மாநில அரசாங்கம் முதல்ல என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க. மாநில அரசாங்கம் என்ன நிலைப்பாடு எடுக்குதோ அதுக்கு நாங்கள் முழுமையாக ஆதரவு கொடுக்க போறோம்.
காவிரி பிரச்சனையில வந்து அரசுக்கு ஆதரவு
அரசு விவசாயிகளுக்கு எது நன்மையாக கிடைக்கின்றதோ அதை நாங்கள் முழுமையாக ஆதரிக்கிறோம்.
புதுச்சேரியில் உள்ள அருள்மிகு நாகமுத்து மாரியம்மன் ஆலயத்தின் நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு செடல் விழாவையொட்டி நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் முளைப்பாரி எடுத்து தங்களின் வேண்டுதலை நிறைவேற்றினர். புதுச்சேரி நயினார் மண்டபம் பகுதியில் மிகவும் சக்தி வாய்ந்த அருள்மிகு மாரியம்மன் ஆலயம் உள்ளது. இவ்வாலயத்தின் நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு செடல் விழா கடந்த பதினொன்றாம் தேதி தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் இன்று முளைப்பாரி ஊர்வலம் நடைபெற்றது. முன்னதாக இடிதாங்கி அங்காளம்மன் ஆலயத்தில் இருந்து நூத்தி எட்டு பெண் பக்தர்கள் முளைப்பாரிகளை தலையில் சுமந்து கொண்டு முத்து மாரியம்மன், நாகமுத்து மாரியம்மன் ஆகிய ஆலயங்கள் வழியாக மரப்பாலம் சென்று அங்குள்ள குளத்தில் கரைத்து தங்களின் வேண்டுதலை நிறைவேற்றினர்.
ஆ, யார் யார் வந்தா? பாஸ்கர் பாஸ்கரா?
காரைக்கால் அரசு பள்ளியில் பயிலுகின்ற எட்டாம் வகுப்பு இரண்டு மாணவர்கள் காணாமல் போன ஐந்து மணி நேரத்தில் போலீசார் மீட்டு பெற்றோரிடம் ஒப்படைத்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் அமைந்துள்ள தந்தை பெரியார் அரசு மேல்நிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கும் கார்த்திகேயன் மற்றும் சிவராஜா கோபாலன் என இருவரும் ஒரே வகுப்பில் படித்து வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று கார்த்திகேயன் பள்ளியில் தனது நண்பன் சிவராஜா கோபாலன் தன்னிடம் பேசவில்லை என்று கூறி தனது கையை அறுத்து கொண்டார். இதில் அவருக்கு லேசான காயம் ஏற்பட்டது. உடனடியாக கார்த்திகேயன் பெற்றோரிடம் பள்ளி நிர்வாகம் புகார் தெரிவித்தனர். இதனை அடுத்து நேற்று மாலை பள்ளி விடும்போது கார்த்திகேயன் வீட்டிற்கு செல்ல பயந்து கொண்டு கார்த்திகேயன் மற்றும் சிவராஜா கோபாலன் இருவரும் வீட்டிற்கு செல்லாமல் வெளியே சென்றுள்ளனர். இந்த நிலையில் நேற்றிரவு வரை வீட்டிற்கு இருவரும் வராததால் அவர்களது பெற்றோர்கள் கலக்கமடைந்து உடனடியாக காரைக்கால் நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகார் அளித்த ஐந்து மணி நேரத்தில் பள்ளி மாணவர்களை தேடி அவர்கள் நாகூரில் இருப்பது தெரிய வந்து அவர்களை மீட்டு பத்திரமாக நகர காவல் நிலைய போலீசார் பெற்றோரிடம் ஒப்படைத்தனர். புதுச்சேரி சங்கராபரணி ஆற்றில் கழிவுநீர் கலப்பதாக வந்த புகாரை அடுத்து மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் அதிகாரிகளுடன் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். தேசிய பசுமை தீர்ப்பாயத்திற்கு புதுச்சேரி அடுத்த வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள சங்கராபரணி ஆற்றில் கழிவுநீர் கலப்பதாக புகார் சென்றது. இதனை அடுத்து தேசிய பசுமை தீர்ப்பாயத்தின் உத்தரவின்படி மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் அதிகாரிகளுடன் சங்கராபரணி ஆற்று பகுதியின் கரையோர பகுதியில் உள்ள தொழிற்சாலைகளில் இருந்து கழிவுநீர் கலந்திருப்பது குறித்து ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து இது குறித்து அதிகாரிகளுடன் ஆலோசித்து கழிவுநீர் கலப்பதை தடுக்க வேண்டும் எனவும் உத்தரவு பிறப்பித்தார். சிறப்பு பொருளாதார மண்டலம் அமைக்க ஒதுக்கப்பட்ட இடத்தை தனியார் நிறுவனங்கள் அமைக்க ஒதுக்குவதில் மெகா ஊழல் நடைபெற்று வருவதாக அதிமுக மாநில துணை செயலாளர் வையாபுரி மணிகண்டன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரியை ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பாரதிய ஜனதா கூட்டணி அரசு லஞ்ச ஊழலில் புரையோடியுள்ளது. மக்கள் நலனுக்கு விரோதமாக சுயலாப நோக்கோடு ஆட்சியாளர்கள் செயல்பட்டு வருகின்றனர். இந்த வரிசையில் தற்போது மீண்டும் ஒரு மெகா ஊழலில் அரசு இறங்கியுள்ளது. புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்த படித்த இளைஞர்கள் வெளி மாநிலங்களில் கொத்தடிமைகளாக வேலை பார்த்து வருகின்றனர். அவர்களின் நலனுக்காக சிறப்பு பொருளாதார மண்டலம் அமைக்க சேதராப்பட்டு கரசூர் பகுதியில் சுமார் எட்நூத்தி ஐம்பது ஏக்கர் நிலம் விவசாயிகளிடம் இருந்து கையகப்படுத்தப்பட்டது. இளைஞர்களின் எதிர்காலம் கருதி விவசாயிகளும் தங்கள் நிலங்களை அரசுக்கு அளித்தனர். இங்கு தொழிற்சாலைகள், தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் அமைக்க திட்டம் தயாரிக்கப்பட்டது. பல நிறுவனங்கள் அரசு நிர்ணயிக்கும் தொகையை செலுத்தி நிறுவனங்கள் தொழிற்சாலைகளை அமைக்க முன்வந்துள்ளனர். ஆனால் மக்கள் வரிப்பணத்தில் கையகப்படுத்தப்பட்ட இந்த இடத்தை ஒதுக்கீடு செய்ய மெகா ஊழலில் ஆட்சியாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். அரசுக்கு கோடிக்கணக்கில் வரவேண்டிய தொகையை தடுத்து சுயலாப நோக்கோடு கோடிக்கணக்கான ரூபாய் கையூட்டு பெற்றுக்கொண்டு சில லட்சங்களுக்கு பத்தொன்பது ஆண்டுகளுக்கு இடத்தை ஒதுக்கீடு செய்ய முடிவு செய்துள்ளனர். இந்த மெகா ஊழலில் முதலமைச்சர், அமைச்சர்கள் ஈடுபட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
ஆட்சியாளர்களின் தவறுகளுக்கு துணை செல்ல புதுச்சேரி அரசு அதிகாரிகள் நிர்பந்தம் செய்யப்பட்டு வருகின்றனர். ஆட்சியாளர்களின் இந்த முறைகேடுகளுக்கு அரசு அதிகாரிகள் துணை போகக்கூடாது. ஆட்சியாளர்களின் ஊழல் முறைகேடுகளுக்கு துணை சென்றால் வரும் காலத்தில் சிபிஐ அலுவலக வாசலில் புதுச்சேரி அதிகாரிகள் நிற்க வேண்டியிருக்கும் என தெரிவித்துள்ளார். Puduvai Rotary Club of Pondicherry கேலக்சியின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பதவியேற்றுக் கொண்டனர். Puduvai Rotary Club of Pondicherry கேலக்சியின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா ஆனந்த இன்னில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் இந்த ஆண்டின் தலைவராக ரோட்டரியன் முரளி, சங்க செயலாளராக ரோட்டரியன் தினகரன், பொருளாளராக ரோட்டரியன் பாலாஜி மற்றும் இதர பொறுப்பாளர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டனர். இதில் சிறப்பு விருந்தினர்களாக ஆளுநர் ரோட்டரியன் பாஸ்கரன் மற்றும் மாவட்ட உதவியாளர் ரோட்டரியன் செந்தில் நாராயணன், முன்னாள் மாவட்ட ஆளுநர் ரோட்டரியன் ஜோசப் சுரேஷ்குமார், மண்டல செயலாளர் ரோட்டரியன் கிருபாகரன் மற்றும் இதர உதவி ஆளுநர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், மண்டல பொறுப்பாளர்கள் மற்ற ரோட்டரி சங்கத்திலிருந்து வருகை தந்த தலைவர்கள், செயலாளர்கள் என பலரும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இந்த விழாவினை பாண்டிச்சேரி கேலக்சி சங்க உறுப்பினர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். பூசுடு தொகுதி கோபாலன்கடை அருள்மிகு செல்வமுத்து மாரியம்மன் ஆலய கட்டுமான பணிக்காக அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் இரண்டு லட்சம் நிதி உதவியை ஆலய நிர்வாக குழுவிடம் வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோபாலன்கடை அருள்மிகு செல்வமுத்து மாரியம்மன் ஆலயம் அமைக்க திருக்கோவில் கட்டுமான பணி நடைபெற்று வருகிறது. நடைபெறும் இப்பணிக்காக குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து ஆலய நிர்வாக குழுவிடம் ரூபாய் இரண்டு லட்சத்திற்கான நன்கொடை வழங்கினார். நிகழ்ச்சியில் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், ஆலய நிர்வாக குழு கௌரவ தலைவர் கார்த்திகேயன், தலைவர் ஆனந்த கணபதி, துணைத் தலைவர்கள் சந்திரசேகர், சுப்பு, செயலாளர் சீனிவாச பெருமாள், துணை செயலாளர்கள் அருள்மொழி, ஆறுமுகம், பொருளாளர்கள் சாரங்கபாணி, ராஜா மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். பி எஸ் பாளையம் பாவேந்தர் பாரதிதாசன் அரசு மேல்நிலைப் பள்ளியில் உதவி ஆய்வாளர் கொண்டா பாலாஜிராவ் தலைமையில் போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு குறித்த நிகழ்ச்சியை பள்ளி மாணவர்களுக்கு வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பி எஸ் பாளையம் பகுதியில் அமைந்துள்ள பாவேந்தர் பாரதிதாசன் அரசு மேல்நிலைப் பள்ளியில் போதைப்பொருள் தடுப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பள்ளியின் துணை முதல்வர் சபாபதி தலைமை தாங்கினார். போதைப் பொருட்கள் தடுப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு காவல் கட்டுப்பாட்டு அறையில் பணிபுரியும் உதவி ஆய்வாளர் கொண்டா பாலாஜிராவ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கஞ்சா, மது பழக்கம் போன்ற போதைப் பொருளால் ஏற்படும் தீமைகள் குறித்து மாணவர்களிடம் விளக்கினார். மேலும் நல்ல முறையில் படித்து படிப்பில் மட்டுமே கவனம் செலுத்தினால் மிகப்பெரிய லட்சியத்தை அடையலாம் என்றும், தவறான பாதைக்கு நாம் சென்றோமானால் வாழ்க்கையை தொலைத்து விடுவோம் என்றும் மாணவர்களிடம் எடுத்துரைத்தார்.
மேலும் அவசர உதவி எண் நூத்தி பன்னிரண்டு அழைத்தால் உங்களுக்கு உதவுவதற்காக காவல்துறை முழு நேரமும் செயல்படும் என்றும் தெரிவித்து உங்களுடைய ரகசியங்கள் காக்கப்படும் என்றும் தெரிவித்தார். விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் விரிவுரையாளர் முருகையன் வரவேற்புரை மற்றும் தொகுப்புரை ஆற்றினார். என் எஸ் எஸ் ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் விரிவுரையாளர்களுமான சார்லஸ் பால் மற்றும் நலாம் கௌரி உட்பட ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலம் நூறு நாள் பணிக்கான வேலையை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் ஊரக வளர்ச்சித்துறை மூலம் நூறு நாள் வேலை பணிக்கான பூஜை பிள்ளையார்குப்பம், பொறையூர் அகரம், குருமாம்பேட், சுல்தான்பேட் மற்றும் தொண்டமாநத்தம் ஆகிய பகுதிகளில் இன்று நடைபெற்றது. இதில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இதில் பிள்ளையார்குப்பம் வெள்ளேரி வடமேற்கு பகுதி ஆழப்படுத்துதல் மற்றும் தொண்டமாநத்தம் வெள்ளேரி தென்கிழக்கு பகுதி ஆழப்படுத்துதல், சேத்தநத்தம் ஐயனார் கோவிலில் இருந்து சுடுகாடு வரை உள்ள சங்கராபரணி ஆற்றை பலப்படுத்துதல், குருமாம்பேட் ஓடையை தூர்வாருதல், கொண்டை வாய்க்கால் ஆழப்படுத்துதல் என மொத்தம் ரூபாய் ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் மதிப்பீட்டிலான பூமி பூஜையினை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை அதிகாரிகள், உதவி பொறியாளர் ராமன், இளநிலை பொறியாளர் ராமகிருஷ்ணன், பணி ஆய்வாளர் மாறன், கிராம திட்ட ஊழியர்கள் சரவணன், ராதாகிருஷ்ணன், முனுசாமி, பாலாஜி, பிரகாஷ் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பூர்ணாங்குப்பம் பனையானந்தன் சிங்கப்பூர் தமிழர்களிடையே பனைமரம் பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தினார். சிங்கப்பூர் தமிழ் சங்கம் உறுப்பினர் திலகவதி நடராஜன் கோரிக்கையை ஏற்று சிங்கப்பூர் பயணம் செய்த பூர்ணாங்குப்பம் பனையானந்தன் அப்பகுதியில் தமிழரின் கலாச்சார பண்பாட்டை சிங்கப்பூரில் தமிழர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தியும் சிங்கப்பூர் பூன்லே பகுதியில் வசிக்கும் திலகவதி நடராஜன் தமிழர் குடும்பம் ஒன்று கூடி குடியிருப்பு மாடியில் சிறப்பான முறையில் இயற்கை விவசாய பண்ணைக்கு அழைத்து சென்று காண்பித்தார். இங்கு பனைமரம் வளர்க்க சூழல் உள்ளதா என்றும் கண்டறியப்பட்டு சிங்கப்பூர் தமிழர்களிடையே பனைமரம் பற்றிய விழிப்புணர்வு செய்யப்பட்டது. பெருந்தலைவர் காமராஜரின் நூத்தி இருபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி லெனின் வீதியில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு குயர்பாளையம் குடியிருப்பு வாசிகள் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் வீரப்பன் இளங்கோ, பி ராமு, எம் ராமு, குமார் நாகரத்தினம், ஞானசேகரன், ராமதாஸ், வழக்கறிஞர் மூர்த்தி, குயவர்பாளையம் ரமேஷ், மணி, பன்னீர், முருகன், ஏழுமலை, பழனி, சிவராஜ், ராமலிங்கம், வழக்கறிஞர் நித்யா, மாரியப்பன், சுகுமார், வெங்கடேசன், வசந்த், ஏழுமலை, முனுசாமி, ராஜேந்திரன், தக்ஷிணாமூர்த்தி, மணி, நரசிம்மன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி அரசின் குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் பிரதம மந்திரி கல்வீடு கட்டும் திட்டத்திற்கான ஆணையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பயனாளிகளுக்கு வழங்கினார். புதுச்சேரி அரசின் குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் பிரதம மந்திரி இலவச கல்வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் முதல் தவணையாக இருபத்தி இரண்டு நபர்களுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வீதம் ரூபாய் இருபத்தி ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் தொகைக்கான ஆணையை திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு பகுதியில் அமைந்துள்ள சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பயனாளிகளுக்கு வழங்கினார். இதில் தலைமை செயற்பொறியாளர் சுந்தர்ராஜன், உதவி பொறியாளர் ரவி, இளநிலை பொறியாளர் சத்யவாணி, ஏரியா சூப்பர்வைசர் வெங்கடேசன் மற்றும் ஊர் பிரமுகர்கள் முன்னிலையில் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் பயனாளிகள், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். மேட்டுப்பாளையம் மேயர் ராமலிங்க கவுண்டர் அரசு தொடக்கப் பள்ளியில் மாணவர்கள் தினம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மேட்டுப்பாளையத்தில் அமைந்துள்ள மேயர் ராமலிங்க கவுண்டர் அரசு தொடக்கப் பள்ளியில் மாணவர்கள் தினம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் ஆசிரியர் விஜயகுமார் வரவேற்புரை வழங்கினார். தலைமை ஆசிரியர் சாவித்திரி தலைமை உரையாற்றினார். இதில் மாணவர்கள் நடனமாடுதல், பாட்டு பாடுதல், கவிதை கூறுதல், பட்டிமன்றம், வினாடி வினா நிகழ்ச்சி, மாறுவேட போட்டி போன்ற பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் மூலம் மாணவர்கள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர்களான கலைவாணி, நாகம்மா, சித்ரா, கிரிஜா, சத்யா ஆகியோர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். நிகழ்ச்சியின் நிறைவில் விழாவில் பங்கேற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இறுதியாக ஆசிரியை சரோஜா நன்றியுரை ஆற்றினார். அரியாங்குப்பம் தொகுதியில் ரூபாய் ஐம்பத்தி ஐந்து லட்சம் செலவில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் தட்சிணாமூர்த்தி பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தேங்காய்த்திட்டு புதுநகர் மெயின் ரோடு ரூபாய் ஐம்பத்தி ஐந்து லட்சம் செலவில் புதிய சிமெண்ட் கான்கிரீட் சாலையாக கழிவுநீர் வாய்க்காலுடன் அமைக்கப்படுகிறது. இதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பாட்கோ மேலாண்மை இயக்குனர் சிவகுமார், ஆதி திராவிட நலத்துறை இயக்குனர் இளங்கோவன், செயற்பொறியாளர் பக்தவச்சலம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் என் ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள், தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி பிரமுகர்கள், ஊர் பெரியவர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். சங்கராபரணி ஆற்றில் கழிவுநீர் கலப்பதாக புகார். மாவட்ட ஆட்சியர் நேரில் ஆய்வு. புதுச்சேரிக்கான காவிரி நீர் கேட்டு கர்நாடக முதல்வருக்கு கடிதம். வைத்திலிங்கம் எம்பி தகவல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.